சீனாவை புரட்டி போட்ட முன்னூத்தி அறுபத்தி ஐந்து எண் கொண்ட பேருந்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? சீனாவின் பீஜிங் மாகாணத்தில் உள்ள பேருந்து நிலையத்திலிருந்து பிராகரண்ட் ஹில்ஸ் எனப்படும் ஷியாங்சான் எக்ஸியாங் ஷான் என்ற இடத்துக்கு யுஷான் மிங் யுயான் பேருந்து நிலையத்திலிருந்து முன்னூற்று எழுபத்தைந்து என்ற எண் கொண்ட அந்த பேருந்தானது கிளம்பியது. இதுதான் அந்த ஷியாங்சான் பகுதிக்கு செல்கின்ற கடைசி பேருந்து ஆகும். இதன் பின்னர் மறுநாள் காலையில் தான் அடுத்த பேருந்து புறப்படும். இந்த பேருந்தினை விட்டால் வேறு பேருந்து இல்லை. இந்த இரவு நேரத்திலே இந்த பேருந்துக்காக நான்கு பேர் காத்திருந்தனர். பேருந்து வந்தவுடன் பேருந்தில் ஒரு இளைஞர், ஒரு மூதாட்டி மற்றும் ஒரு இளம் ஜோடி ஆகிய நான்கு பேரும் பேருந்தில் ஏறினர். கடும் பனிப்பொழிவு நிறைந்த இரவு நேர பயணம். அந்த அமைதியான சூழ்நிலையில் பனிக்காற்று வீச பேருந்து வேகமாக சென்று கொண்டிருந்தது. பஸ்ஸில் ஒரு பெண் கண்டக்டரும் மற்றும் டிரைவரும் இருந்தனர். மலைகள் நிறைந்த பகுதியில் பேருந்து வேகமாக போய்க் கொண்டிருந்தது. அப்போது நடுவழியில் பேருந்தினை மூன்று பேர் கையை காட்டி நிறுத்தினர். அவர்களை பார்த்ததும் பேருந்து ஓட்டுநர் நிறுத்தினார். அந்த மூன்று பேரும் சீனர்களின் பாரம்பரிய உடைகளை அணிந்திருந்தனர். அவர்களில் ஒருவர் கீழே சாய்ந்தபடி இருந்துள்ளார். அவரை மற்ற இரண்டு பேரும் கைத்தாங்கலாக அழைத்து வந்துள்ளனர். அவர்கள் மூவரும் பேருந்தின் கடைசி இருக்கையில் அமர்ந்துள்ளனர். பேருந்து அடுத்த நிறுத்தத்தில் நின்றவுடன் அந்த இளம் ஜோடிகள் பேருந்தில் இருந்து இறங்கி சென்றனர். பேருந்தில் மூதாட்டியும் இளைஞர் மற்றும் அந்த மூவரும் பயணம் செய்து கொண்டிருந்தனர். ஆனால் இருக்கையில் அமர்ந்திருந்த மூதாட்டி மட்டும் ஏதோ ஒரு பயத்துடனே பின்னால் இருந்தவர்களை திரும்பி பார்த்தபடியே இருந்தார். பனிக்காற்று அதிகமாக வீசிய தருணத்தில் மூதாட்டியின் அலறல் சத்தம் கேட்டது. பேருந்தில் இருந்த மூதாட்டி தனது பர்ஸ் காணவில்லை என்றும் அதனை கூட அமர்ந்திருந்த இளைஞர் தான் திருடினார் என்று கூறி கூச்சலிட்டுள்ளார். மேலும் பேருந்தை காவல் நிலையத்திற்கு எடுத்து செல்லவும் வலியுறுத்தினார். ஆனால் இதற்கு பேருந்து நடத்துனர் இதற்கு ஒப்புக்கொள்ளாததால் பேருந்தை நடுவழியிலேயே நிறுத்த சொல்லியுள்ளார். நடத்துனர் உடனே கீழே இறங்கிய மூதாட்டி அந்த இளைஞரையும் தன்னுடன் இழுத்துச் சென்றுள்ளார். பின் சாலையில் இறங்கிய மூதாட்டியையும் இளைஞரையும் கடைசி சீட்டில் அமர்ந்திருந்த இருவரும் முறைத்து பார்க்க அந்த மூதாட்டி மீண்டும் அந்த இளைஞரை திருடன் என கூறி திட்டியும் அடித்தும் இருக்கிறார். அந்த பேருந்து நீண்ட தூரம் சென்று ஒரு பனிமூட்டத்தில் மறைந்தது. பின்னர் மூதாட்டி அந்த இளைஞரிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார். நாம் பயணித்த பேருந்தில் சீன பாரம்பரிய உடை அணிந்து இருந்த மூவர் மனிதர்கள் இல்லை என்றும் அவர்கள் பேய்கள் என்றும் அந்த மூன்று பேருக்கும் கால்கள் இல்லாததை தான் கவனித்ததாகவும் அவர்களிடமிருந்து தப்பிக்க வேறு வழி இல்லாமல் இப்படி ஒரு பொய் கூறியதாகவும் மன்னிப்பு கேட்டுள்ளார். இதை நம்பிய இளைஞர் மூதாட்டியுடன் அவர்களின் ஊருக்கு நடந்தே சென்றுள்ளனர். மறுநாள் காலையில் முன்னூற்று எழுபத்தைந்து எண் கொண்ட பேருந்து பணிமனைக்கு திரும்பவில்லை என்று போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. அறிந்த மூதாட்டியும் இளைஞரும் தாமாக முன்வந்து முதல் நாள் இரவில் நடந்தவை அனைத்தும் போலீசிடம் கூறினர். இதை நம்பிய போலீசார் மூதாட்டியும் இளைஞரும் இறங்கிய இடத்திற்கு அருகில் தான் பேருந்து இருக்கும் என்று தேடினர். அப்போது அந்த பேருந்தானது அந்த பகுதியில் இருந்த குளத்தில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த பேருந்தினை போலீசார் மீட்டனர். அதில் ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் அந்த பேய்களால் அழைத்து வரப்பட்ட மூன்றாவது நபரின் பிணங்கள் மட்டுமே இருந்தன. அந்த வண்டி எப்படி இவ்வளவு தூரம் வந்தது? அதற்கேற்ப எரிபொருள் தீர்ந்திருக்கலாம் என்று எண்ணிய போலீசார் வண்டியின் டீசல் டேங்கினை திறந்து பார்த்தனர். திறந்ததும் போலீசார் அதிர்ந்து நின்றனர். அதில் டீசலுக்கு பதில் ரத்தமே இருந்துள்ளது. தற்பொழுது வரை பீஜிங் போலீசாரால் இந்த வழக்கானது கண்டுபிடிக்கப்படாத மர்மமாகவே உள்ளது. இந்த சம்பவத்தை மர்ம வழக்காக பதியப்பட்டுள்ளது. அதற்கு காரணம் பேருந்திலிருந்து மூதாட்டியும் இளைஞரும் இறங்கிய இடத்திலிருந்திருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் கண்டுபிடிக்கப்பட்ட போது அங்கு பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்கள் அனைத்தும் செயல்படாமல் இருந்ததும், மேலும் பேருந்தில் பெட்ரோல் டேங்கில் காணப்பட்ட ரத்தங்களும், குளத்தில் பேருந்து கண்டுபிடிக்கப்பட்ட போது அதில் காணப்பட்ட மூவரின் உடல்களும் பேருந்து விபத்து உள்ளானது ஒரு நாள். ஆனால் இந்த பேருந்தில் காணப்படும் உடல்கள் பல நாட்களுக்கு முன்னர் சிதைந்து அழுகிய நிலையில் காணப்பட்டதே போலீசாரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது.